ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தா ஒரே வீடியோவில் அஞ்சு blouse designs தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன டிசைன்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் ஒரு நியூவாக ஸ்டிச் பண்ண டிசைன் தான். We neck பேட்டர்னில் அந்த கிட்டு யூஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஹேங்கிங்ஸும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருப்பேன். பாருங்கள், ஸ்லீவுக்கும் பேக்குக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நெக்குக்கு வந்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு சாரீ கலர்லேயே கிளாத் கட் பண்ணி நான் வந்து எடுத்திருக்கேன். கைக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். பார்க்கறக்கு ரொம்ப நீட்டாக, அதாவது இந்த கலர் வந்து பிங்க் ப்ளஸ் லாவெண்டர் மிக்ஸ்டு ஆன ஒரு பேஸ்டு கலர் தான். அதனால் பார்க்கறக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு லைட் க்ரீன், ரொம்ப அதாவது கிளிப்பச்சை கலர் சொல்லுவாங்க, அந்த கலரில் டார்க் ப்ளூ கலர் இருக்கிற blouse designs ப்ளவுஸு தான் இது. இதற்கு வந்து போட் நெக்கும் பஃப் வச்சு நான் ஸ்லீவ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குது. லைட் வித் டார்க் கலர்னால் நல்லா எடுப்பாக நமக்கு எடுத்து காட்டுது. சூப்பராக இருந்தது வியர் பண்ணும்போதுமே. அடுத்த ப்ளவுஸ் கலர் பார்த்திங்கன்னா இது வந்து grey, light grey with dark grey combination இருக்கிற சாரீ. ரோஸ் ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் தான், ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக டிசைன் கேட்டிருந்தங்காட்டி ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி வீநெக்ஸ் வீநெக்கில் லேஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். சாரியில் கொஞ்சம் கிளாத் எடுத்து சும்மா ரவுண்ட் நெக்லேயே ஒரு டிசைன் கொடுத்து கோல்டு கலர் லேஸ் யூஸ் பண்ணி இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். இதுவும் சிம்பிளான டிசைன் கேட்குறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நல்லா லைட் பிங்க் வித், அதாவது இப்போ ட்ரெண்டில் இருக்கிற ஜோதிகா சாரிங்கிற மாதிரி கான்செப்ட் தான் இது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ்லேயே நிறைய பூ பூ டிசைன் இருக்கிறனால நான் வந்து நெக்குக்கு வந்து வெத்தலை நெக்கு, அதாவது இப்போ வந்து இந்த நெக்குக்கு வெத்தலை நெக்கு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி பொட்லி பட்டன்ஸ் யூஸ் பண்ணி இந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் இப்போ சிம்பிளாக இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும். போடுறதுக்கும் ரொம்ப வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இது ஒரு ஆனியன் பிங்க் கலர் சாரீ. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா நான் எந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். சாரீ ப்ளவுஸு ரெண்டுமே சேம் கலர் தான். இந்த ரெண்டு சேம் கலர் வர்ற சாரீக்கு இந்த டிசைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதுதான் வந்து ப்ளவுஸு. இந்த டிசைன் பாருங்கள். இதுக்குமே வந்து நான் வந்து ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு பேட்ச் கொடுத்துருக்கேன். ஸ்லீவுக்கும் பேக்குக்கும் நெக்குக்கு பைப்பிங் கொடுத்துட்டு நாட்டு வந்து இந்த மாதிரி சிம்பிளான த்ரீ லேயர் not நாட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு பேக்குக்கும் ரெண்டு ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி பொட்லி பட்டன்ஸ் யூஸ் பண்ணி ஓவல் ஷேப்பில் கொடுத்துட்டு நெக்குக்கும் கழுத்துக்கும் பைப்பிங் கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸ் இந்த இந்த வீடியோவில் வர எல்லா ப்ளவுஸ் டிசைன்ஸுமே ரொம்ப சிம்பிளாக, அதாவது ஒரு below four hundred ரேஞ்சில் இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் தான். உங்களுக்கு எதாவது டிசைன் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பரான டிசைனோட நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.